வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம பிறக்க போகிற குழந்தைகளுக்கு தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் ஜோதிட விளக்கங்களை கொடுத்துட்ருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். குழந்தை பிறக்கிறது சனிக்கிழமை, விசுவாவசு வருடம் தை மாதம் இருபத்தி நாலாம் தேதி குழந்தை பிறக்குதுங்க. ஓடிட்டு இருக்க நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திர நட்சத்திரம் கன்னிராசிலையும் துலாம் ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு, ரெண்டு ரெண்டு பாதமாக அமையுங்க. சந்திராசிரமம் பார்க்கும்போது கன்னிக்கு மேசமும் துலாமுக்கு ரிஷபமும் சந்திராசிரமமாக அமையும். நட்சத்திர நாம எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பே போ ரா ரி இந்த பெயர் நாமம்லாம் தாராளமாக குழந்தைகளுக்கு நீங்கள் வைக்கலாங்க. திதின்னு பார்த்தோம்னா சஷ்டி ஓடிட்டு இருக்குதுங்க இன்னைக்கு. யோகம் பார்த்தீங்கன்னா சூல யோகமும், கரணம் பார்த்தீங்க கரசை கரணமும், ஆட்சி நீச்ச கிரகங்கள் எதுவும் இல்லை. உச்ச கிரகம்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவான் இருக்காருங்க. பஞ்சபட்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா காகம் தான் பஞ்சபட்சியாக ஓடக்கூடிய அமைப்பு. குபேர புள்ளின்னு எடுத்துக்கிட்டோம்னா சித்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் கன்னி ராசியிலையும், குபேர குபேர புள்ளி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா சித்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் கன்னி ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி மிருகசீரிச நட்சத்திரம் நாலாம் பாதம் மிதுன ராசியிலையும், துரதிர்ஷ்ட புள்ளின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சித்திர நட்சத்திரம் ஓடிட்டு இருக்குங்க. எடுத்த உடனேயும் தசாபுத்தி செவ்வாயோட தசாபுத்தி ஒரு ஏழு வருஷம் நடக்குங்க. குழந்தை பிறக்கிற நேரத்தை பொறுத்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கும் தசாபுத்தி. அதுக்கப்புறம் ராகு தசை ஒரு பதினெட்டு வருஷமும், குரு தசை ஒரு பதினாறு வருஷமும், சனி தசை ஒரு பத்தொம்போது வருஷமும், புதன் தசை ஒரு பதினேழு வருஷமும், இத்தனை தசாபுத்திகள் மட்டும் நல்லா அமைஞ்சிட்டா அம்மா அப்பாவுக்கு இடையில ஒற்றுமை பலப்படும், வருமானம் பெருகும், வாழக்கூடிய வாழ்க்கை உயர்ந்த நிலைமையில இருக்கும், மற்றவங்க பார்த்து நம்மளை பொறாமப்படுற அளவுக்கு வாழ்வாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். குழந்தைகளை பார்க்கும்போது கல்வியில சிறந்து விளங்குவாங்க, செல்வத்திலையும் சிறந்து விளங்குவாங்க, குடும்ப வாழ்க்கையிலையும் இவனை மாதிரி ஒருத்தன் வாழலை, இவளை மாதிரி ஒருத்தி இருக்கலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வாழ்வாங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். ஒரு சில லக்னங்கள் என்ன பண்ணும்னா இதுக்கு நேர்மாறாக செய்யுங்க. சரிங்களா? எப்படி அப்படின்னா அம்மா அப்பாவுக்கு இடையில சண்டையையும் பிரச்சனையையும் பிரிவுகளையும் கொடுக்கக்கூடிய லக்னங்கள் அமைஞ்சிரும். இவங்களுக்கு கல்வி தடை, வாழ்க்கை தடை, செல்வ தடை எல்லாத்தையும் கொடுத்து கஷ்டப்பட்ட சூழ்நிலையிலேயே இருக்க வைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி லக்னங்கள் எது அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டா கொஞ்சம் சிறப்பாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம முன்ன முன்னத்த நாளே ஒரு எட்டு மணிக்கு நம்ம இதை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நம்ம பார்க்கும்போது என்னென்ன லக்னங்கள் பாதிக்கப்படுது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று மேச லக்னம், ரெண்டாவது ரிஷப லக்னம், கடகம் சிம்மம், சரிங்களா, துலாம் விருச்சகம், மகரம் கும்பம். இந்த எட்டு லக்னங்கள் அதிகமாக பாதிக்கப்படுதுங்க. ஒரு நாலு லக்னம் தான் நல்ல லக்னமாக இருக்குது. அடுத்தடுத்த தசாபுத்திகளில் பிரச்சனையையோ சங்கடத்தையோ கொடுக்காத மாதிரி. சரிங்களா? பிரச்சனைக்குண்டான லக்னங்கள் இந்த எட்டு லக்னங்கள். எட்டு லக்னத்தில் குழந்தை பிறந்துட்டா அம்மா அப்பாவுக்கு இடையில சண்டையையும் பிரச்சனையையும் பிரிவுகளையும் கொடுக்கும். கடனையும் நோய் நொடியையும் வம்பு வழக்கு பிரச்சனையும் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வரைக்கும் இழுத்துட்டு போகிறது, ஊரை விட்டு தேசம் விட்டு பஞ்சம் பழிக்க வைக்கிறது, சொந்தமாக ஒரு இடம் கூட இல்லாமல் சாவுங்காலம் வரைக்கும் அடுத்தவங்க வீட்டிலேயே வாழ வேண்டிய சூழ்நிலை, அதுக்கு வாடகையை கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. சரிங்களா? குழந்தைகளோட வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்காம அதுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாத்தையுமே ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இந்த எட்டு லக்னத்தில் குழந்தைகள் பிறந்தனா. சரி, இந்த பிறக்க போகிற குழந்தைகள் ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் என்ன பலன், பெண் குழந்தைகளாக இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறதையும் ஒரு பார்வை பார்த்துடலாம். பெண் குழந்தைகளாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இவங்க அம்மாவுக்கு முதுகு தண்டுவட பிரச்சனை, இரத்த குறைபாடு பிரச்சனை, பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே இவங்க அம்மாவுக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குங்க. குழந்தைக்கு பன்னெண்டு வயசுக்கு மேலே இந்த பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, வண்டி வாகனத்தில் தாய்க்கோ தந்தைக்கோ விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் குழந்தை பிறக்கிற நேரம் வந்து சேரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தந்தை வழி சொத்துக்கள் பின்னாடி பயன்படக்கூடிய அமைப்பும் நல்லாவே இருக்குங்க. தந்தைக்கு தாய்க்கோ அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலை நல்ல லாபத்தில் இருக்கும். வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் தான் இருக்கக்கூடிய அமைப்பு, அம்மா வச்சது தான் சட்டம் அப்படிங்கிற சூழ்நிலையில் குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்புங்க. அம்மாவுக்கு எப்பயுமே தலக்கணம் அதிகம். அம்மா கையில் கொடுத்து வாங்குற காசு பல மடங்கு பெருகும். தந்தைக்கு உணவு நீர் சம்பந்தப்பட்ட தொழில் நல்ல லாபத்தையும், கட்டட சம்பந்தப்பட்டது, கட்டட பொருட்கள் வாங்கி விற்றா, நில சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு குழந்தை பிறக்கிற நேரம் ஏற்படுங்க. பிள்ளையும் அழகுக்கு சொந்தக்காரியாக இருப்பாள். பொம்பளை பிள்ளையாக இருந்ததுன்னா சனிக்கிழமை பிறக்கிறதுனால கொஞ்சம் சோர்வுத்தன்மை எப்பயுமே உடம்புல இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். ஒரு சில நேரத்தில் தோல் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை குழந்தைக்கு வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தந்தை எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணமாவோ பொருளாவோ, பணமாக வச்சுக்கிறது கஷ்டம், பொருளாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையை எடுத்துக்கலாங்க. நூல் துணி சம்பந்தப்பட்ட வேலையும் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஆசிரியர் சம்பந்தப்பட்ட ஒர்க்கும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு குழந்தைக்கு அமையுதுங்க. சரிங்களா? வீட்டில் யாரோ ஒருத்தங்களுக்கு ஃபைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் ஒரு சில நேரத்தில் கொடுத்துர்லாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இல்லைன்னா வீட்டில் யாரோ ஒருத்தங்களுக்கு கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து நடக்க முடியாத சூழ்நிலையும் ஏற்படும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க.
இதே ஒரு ஆண் குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னால் தந்தை வழி சொத்துக்கள் பின்னாடி பயன்படக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்லா இருக்குது. வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் தான், அதில் மாற்றம் இல்லை. அரசு அரசு உத்தியோகத்தில் அம்மாவோ அப்பாவோ உட்கார வேண்டிய சூழ்நிலையை நல்லாவே கொடுக்குறாங்க, அதுவும் பிரச்சனை இல்லை. இவங்களுக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுங்க. படிப்பு பாதிக்கப்படும், படிக்க மாட்டான், ஆனால் நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரனாக இருப்பான், அதுவும் பிரச்சனை இல்லை. தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை வந்து சேரும். இவன் கம்ப்யூட்டரை தொட்டுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் நல்ல லாபத்தையும் வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்கார பையனாக இருப்பான். சரிங்களா? எவ்வளவு சம்பாரிச்சாலும் அப்பா கையில் நிற்காத அமைப்பு அது ஏற்படுத்தும். இவன் ஊருக்கு உழைக்கிற பையனாகவும் இருப்பான் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். சரிங்களா? இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை நல்ல லாபத்தை கொடுக்கும். இவனும் ஒரு சிறந்த ஆசிரியராக இருக்கக்கூடிய அமைப்பு. இல்லைன்னா மருத்துவத்துறை சம்பந்தப்பட்டதில் ஆண் பெண் ரெண்டு குழந்தைகளுமே மருத்துவத்துறை சம்பந்தப்பட்டது இருந்தாலும் நல்ல லாபம். ஒரு சில சமயத்தில் வக்கீல் சம்பந்தப்பட்ட தொழிலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. இப்போ இந்த ஜாதக ரீதியாக பிறக்கிற குழந்தைங்க கோச்சாரத்துப்படி அதாவது சுப பலன்கள் தாய்க்கோ தந்தைக்கோ வந்து சேருமா இல்லை அசுப பலன்கள் வந்து சேருமா அப்படிங்கிறதையும் ஒரு பார்வை பார்த்துடலாம். குழந்தை பிறக்கிற நேரம் தந்தைக்கு புது தொழில் ஆரம்பிக்கக்கூடிய யோகம் நல்லா இருக்குங்க. சரிங்களா? புதுசாக தொழில் தொடங்குறாருன்னா தாராளமாக செய்யலாம். இல்லை புது வேலைக்கு போகிறாங்க, ஏற்கனவே செஞ்சிட்ருக்க வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகிறாங்களான்னா தாராளமாக போகலாம், அதுக்கு நல்ல பலன் இருக்குங்க. சரிங்களா? கவர்மெண்ட் எக்ஸாம் ஏதாவது எழுதுறாங்க, தாராளமாக எழுதலாம். நாங்கள் செகண்ட்ஸில் வீடு பார்த்துட்ருக்கோம், இல்லை வண்டி வாகனம் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா தாராளமாக வாங்கலாம், அதுக்கும் நல்ல யோகமாக இருக்குது. வைகாசிக்கு மேலே வீடு வாங்கக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே வந்து சேருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். இந்த ஜாதக ரீதியாக உங்களுக்கு மேலும் வேறு தகவல் வேணும், இல்லை இந்த லக்கணத்தில் இருந்ததுன்னா குழந்தைகள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த லக்கணத்தை குறித்து கொடுக்க முடியுமானாலும் நம்ம குறித்து கொடுத்துட்ருக்குறோம். தாராளமாக வேணுங்கிறவங்க கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.